ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக 8 மணி நேரம் தாங்க இருக்கு. கொடூரமான அமாவாசையின் மூலமாக இந்த பூமியே இருள போகுதுங்க. இந்த ஒரு ஆபத்துல இருந்து தப்பிப்பதற்கு நாளைய நாள் இரவு சரியாக 8 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த 2 பொருட்களை எரித்து அதனுடைய சாம்பலை பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா கலந்து விட்டுருங்க. இதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதோடு நம்ம எது நினைச்சாலும் அது நமக்கு அப்படியே உடனடியாக நடக்க கொடுங்க. அந்த 2 பொருளானது என்னென்ன, நாளைய தினத்தை ஏன் நம்ம கொடூரமான அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம், அப்படி என்னதான் பிரச்சனையானது வரப்போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 7/5/2024 செவ்வாய்க்கிழமையான நாளைய நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது சித்திரை மாதத்துல மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்காரனுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஒரு அமாவாசையானது வந்திருக்குங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னா அது ஒரு கெட்ட நாள், பேய் பிசாசுகளுக்கு உகந்த நாள், தீய சக்திகளுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய மனம் நிலையில பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளானது காணப்படும். இதன் மூலமாக மனிதனால ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அதனால தான் அமாவாசை போன்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா எந்தவித புதிய செயல்களையும் தொடங்குவதோ இல்லைனா முக்கியமான முடிவுகளையோ இந்த நாளில் எடுப்பதன் மூலமாக அது நமக்கு சீரிய பலனை பார்த்தீங்கன்னா கொடுக்காது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அதாவது அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள் அப்படின்னா அது இந்த அமாவாசை நாள் தாங்க. அமாவாசை நாள் அப்படின்னா இந்த உலகமே பார்த்தீங்கன்னா இருள் சூழ்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இருட்டு அப்படின்னா அது நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது கிடையாது, ஒரு தீய சக்திகளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு தீய சக்திகள்ல இருந்து நம்மளை நாம தற்காத்து கொள்வதற்காக தான் நம்முடைய வீடுகளில் இந்த 2 பொருட்களை அந்த ஒரு இரவு நேரத்தில் எரித்து இந்த பிரபஞ்சத்தில் நம்ம கலந்து விட வேண்டுங்க. இதன் மூலமாக நம்ம நினைச்சது எல்லாமே நமக்கு அப்படியே நடக்க கொடுங்க. நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கோங்க. அந்த 2 பொருட்கள் என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. நம்முடைய வீடுகளில் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பச்சை கற்பூரம் மற்றும் கிராம்பு, இந்த 2 பொருட்களை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா போதுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு அப்படியே நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கற்பூர தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா 3 பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. அதோடு பார்த்தீங்கன்னா 11 கிராம்பு இல்லைனா வந்து 15 கிராம்பு எடுத்துக்கோங்க.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 3 பச்சை கற்பூரம், 15 கிராம்பு எடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த இரண்டையும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தீக்குச்சியால் பற்ற வைத்து விடுங்க. பிறகு அது பார்த்தீங்கன்னா எரிந்து அதனுடைய சாம்பல் பார்த்தீங்கன்னா அதில் இருக்குங்க. பிறகு அந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கொட்டி விடுங்க. இதன் மூலமாக நீங்கள் நினச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நடக்க கொடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அப்போது தான் இதனுடைய மகத்துவமானது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய கொடுங்க. அதன் பிறகு நீங்களே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இந்த ஒரு வழிபாட்டை ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியோடு செஞ்சுட்டு வருவீங்க, நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வருவீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கே இந்த பரிகாரத்தை செய்யும்போது பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை கிடையாது. ஆனால் நான் வந்து நம்பிக்கையோடு, அதாவது சரி நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு செஞ்சு பார்த்துருந்தேன். நான் நினச்ச ஒரு சில விஷயங்களானது அப்படியே நடந்து இருந்துச்சு. அதனால தான் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அமாவாசை நாட்களில் தவறாமல் இது போன்ற இரவு நேரத்தில் நம்ம வழிபாடு செய்து இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தேங்க. நான் நினச்சது எல்லாமே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்துட்டு இருக்கு. வீட்டில் இருந்துட்டு வந்த கடன் பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிச்சுதுங்க. குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகி இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அருமையான பதிவை உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கும் பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் இந்த பூஜையை நாளைய தினத்தில் செய்ய போறீங்களோ ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. இந்த ஒரு சித்திரை அமாவாசை திதியானது நாளைய நாள் 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வந்து ஒரு 9 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை திதியானது இருக்க போகுதுங்க. இந்த ஒரு அமாவாசை திதி நேரத்தில் தான் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா, இரவு அப்படின்னாவே கொஞ்சம் இருளாக தான் இருக்கும். இருந்தாலுமே அமாவாசை நாட்களில் இன்னுமே கூடுதலாக பார்த்தீங்கன்னா உலகமே இருண்டு போய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேர காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியே போகக்கூடாது. அதே போல் அமாவாசையுடைய மதிய நேரமான அந்த உச்ச நேரத்தில் வெளியே போகக்கூடாது, கெட்ட சக்திகள் நடமாட்டிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் நம்முடைய முன்னோர்கள் சொல்வதை நம்ம இன்றளவுக்குமே கேள்விப்பட்டுட்டு தாங்க இருக்கோம். இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியவில்லை என்று சொன்னாலுமே இது போன்ற சில பேச்சுவார்த்தைகளானது இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா நம்முடைய காதுக்கு பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, நாம நல்லதே நினைப்போம், நமக்கு நல்லதே நடக்க கொடுங்க. இந்த ஒரு அருமையான அமாவாசை நாளில் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, உங்களுடைய ஆசைகளும் நிறைவேறுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கனவுகளும் ஆசைகளும் இருக்குங்க. இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லோருமே நம்ம மனதார ஆசைப்படுவோங்க. அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களானது ஒரு சிலருக்கு நிறைவேறும், ஒரு சிலருக்கு நிறைவேறாமல் இருந்து கொண்டே இருக்கலாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் இந்த ஒரு நாளைய நாளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. இன்னும் சரியாக 8 மணி நேரம் தான் இருக்கு. இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் செஞ்சு நீங்கள் நினைச்சதையும் நடத்திக்கோங்க. உங்களுடைய தலைவிதியை உங்களுக்கு பிடித்தமான முறையில் நீங்களே மாற்றி அமைத்துக் கொள்ளலாங்க.
அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்க. ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது பௌர்ணமி மற்றும் அமாவாசையில மனிதனுடைய மனநிலையில சில வித்தியாசங்கள் இருப்பதாக சொல்றாங்க. அதுவும் பௌர்ணமி நாளை விட இந்த அமாவாசை நாளில் தான் மனிதர்களுடைய மனநிலை பாதிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்காக தான் பரிகார பூஜைகள், வேண்டுதல்கள் மற்றும் ஆன்மீக செயல்பாடுகள் என ஆன்மீக வழியில இதற்கான தீர்வுகள் நிறைய இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த பௌர்ணமி மற்றும் அமாவாசை ஆகிய இந்த 2 நாட்களிலுமே பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது. புதிய செயல்களில் ஈடுபடுவது, பொருட்கள் வாங்குவது, விற்பது இதெல்லாமே தவிர்த்து விடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் அமாவாசை பௌர்ணமி நாட்களின் மத்தியில் ஆன்மீக பூஜை, பக்தி செயல்களில் ஈடுபடுதல் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நமக்கு பிரச்சனைகள் வரும்போது அந்த கடவுள் வழிபாடு தானே நம்ம செய்வோம். அந்த வகையில் தான் இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சற்று ஆபத்தான சவாலான நாள். இந்த நாளின் மூலமாக நமக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது என்பதற்காகவோ என்னவோ இந்த நாட்களில் அதிகமாக நம்ம இறை வழிபாடுகளை செய்து கொண்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளைய நாளானது பேய், பிசாசு போன்ற தீய சக்திகளுக்கு உகந்த நாள். ஆகையால இந்த நாட்களில் எதிர்வினை சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகரித்து இருக்கும். எனவே தான் இந்த நாட்களில் எந்த காரியங்கள்லையும் ஈடுபட வேண்டாங்க, அது நமக்கு சீரிய பலனை பார்த்தீங்கன்னா கொடுக்காது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. மேலும் பொதுவாகவே அமாவாசை நாட்களில் வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில சாப்பிட வேண்டுங்க. காகத்துக்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும். அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுமே நம்முடைய முன்னோர்களுக்கு போய் சேருங்க. அவர்களுக்கு சேரக்கூடிய புண்ணியமானது யாவுமே நமக்கு அப்படியே வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய சன்னதிக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா சிறப்பான வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை ஃபஸ்ட்டு நினச்சி அவங்களுக்காக எல்லையும் தண்ணீரையும் இறைத்து தர்ப்பணத்தை கொடுத்துடுங்க. ஏன்னா அவங்க பசியோடு தாகத்தோடு நம்முடைய வீடு தேடி வருவாங்க. ஸோ அப்படி வரக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா எல்லையும் தண்ணீரையும் இறைத்து அவங்களுக்கு நாம தர்ப்பணத்தை கொடுத்து விடணுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை எச்சுப்படாமல் சமைச்சு தளவாழ இலையை போட்டு பரிமாற வேண்டுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சாதத்தை ஃபஸ்ட்டு நம்ம காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே அந்த சாதத்தை சாப்பிட்லாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நாளில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது நம்ம தானம் கொடுத்துட்டு வரணுங்க. இதன் மூலமாக நமக்கு புண்ணியமானது வந்து சேருங்க. இந்த புண்ணியமானது நம்முடைய முன்னோர்களுக்கு சென்றடையும். அந்த ஒரு புண்ணியமானது மீண்டும் நமக்கு வந்து சேருங்க. மாதுர் காரகனாகிய சந்திரனும் பிதுர் காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையக்கூடிய காலமே அமாவாசைங்க. அந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களுடைய ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானமானது வலிமை பெறுங்க. இதன் மூலமாக திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போங்க.
காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடவும். சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகம் யமலோகத்துடைய வாசல்ல இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் சொல்றாங்க. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழக்கூடிய நமது முன்னோர்களுக்கு ஆசியானது வழங்குவார்கள் என்று சாஸ்திரத்துல சொல்றாங்க. காகம் நீங்க வைத்த சாதத்தை பார்த்தீங்கன்னா எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக நம்பிக்கையும் இருக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.